மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி. இதை பார்க்கின்ற மிதுனராசி, கேட்கின்ற மிதுனராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிஷம் மூணு நாலு, திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு அனைவருக்கும் கிடைக்கணும். மாயன் மயன் இந்த அளவுக்கு வந்திருக்கின்றா இதனுடைய முழுமையான பலன் திருத்தணியில் அமைகின்ற ஆலயம்தான் காரணம். அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். மிதுனராசியில இருக்கக்கூடிய அனைவருக்குமே ஒரு பலன்க, ஒரு புண்ணியம் இப்படிதான் பெறணும்னு கிடையாதுங்க, எதன் மூலமாகவும் பெறலாம். மாயன் மயனை நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுகின்ற முழுமையான புண்ணிய பலன் மிதுனராசிக்கு அமையும். அந்த வகையில பார்க்கும் பொழுது நவ கிரகங்கள்ல பலம் வாய்ந்தது மட்டுமல்ல, ஆத்மகாரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய பிதுர்காரகன் எல்லாம் என்ற கூறக்கூடிய சூரியன், என்னுடைய அனுபவம் ஜோதிட அனுபவத்துல இவர் பலமாக அமைந்து விட்டாலே, இவர் சிறப்பாக அமைந்து விட்டாலே மற்ற கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து தப்பிச்சிடலாம். அதனாலதான் ஒவ்வொரு மாதமும் நீங்க மாயன் மயன்ல நான் சூரியனுடைய பயிற்சியை நான் சொல்லிக்கிட்டே வரேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் கடகராசியிலிருந்து அவர் சிம்ம சூரியனாக பயிற்சியாகின்றார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குறுகிய காலம்தான் இந்த பயிற்சி. அவர் சிம்மத்திலே இருந்தாலும் கூட மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை சிந்திய கண்ணீருக்கும் கவலைக்கும் வேதனைக்கும் துன்பத்துக்கும் துயருக்கும் விடுதலை தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு தெளிவையும் ஒரு நல்ல முடிவையும் தருவார் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசன்னத்துல பார்க்கலாம். Mithunam, அந்த மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷம் மூணு நாலு, திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். மிதுனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஒரு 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 கிரகத்தினுடைய பயிற்சி, இப்ப சனி பயிற்சி இருக்கு, ராகு கேது பயிற்சி இருக்கு, குரு பயிற்சி இருக்கு. அந்த கிரகத்தினுடைய பலன் மட்டுமே நமக்கு முழுமையா பெற முடியாது. அந்த கிரகம் நன்மையும் தரலாம், நம்முடைய கர்மாவுக்கேற்ற கெடுபலனாக கூட அமைந்து விடலாம். மற்ற கிரகங்கள் எவ்வாறு இருக்கு அந்த வகையில பார்க்கும் பொழுது மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாக்கிய சனியாகத்தான் இருக்கின்றார். அதே நேரம் அஷ்டம சனி முடிந்தாலும் கூட முழுமையான நற்பலனை பெற முடியலன்னா அதுக்கு காரணம் என்னன்னா நம்முடைய கர்மா தான். அந்த கர்மாவிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த சூரிய பெயர்ச்சி. கவலையே படாதீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க எதெல்லாம் இழந்தீங்களோ, குறிப்பா நம்ம இழக்கலாம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இந்த மூணு தானே, மண்ணை இழக்கலாம், பெண்ணை இழக்கலாம், பொண்ணை இழக்கலாம், இந்த இழப்பு தானே. அதெல்லாம் விட தன்னம்பிக்கையை இழந்தவங்களுக்கு தன்னம்பிக்கை தரக்கூடிய ஒரு சக்தியே சூரியன் தான். அதே நேரத்துல பாக்கியஸ்தானத்துல சனி ஆட்சி பலத்தோடு இருக்கின்றார். கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமா குறைகின்ற ஒரு சூழ்நிலையை சனி பகவானும் உங்களுக்கு தரப்போகின்றார். இந்த சூரிய பயிற்சியில காரிய முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். எடுத்த காரியத்துல தடை. என்ன பண்ண போறோம்? நமக்கு ஆண்டவன் அறிவு கொடுத்துருக்கான், திறமையை கொடுத்துருக்கான், பொருளாதாரத்தை கொடுத்துருக்கான். ஆனாலும் ஏன் நான் முன்னேற்றத்தை நோக்கி நகரம் இல்லை என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் அந்த தடையெல்லாம் தகர்ந்து நிம்மதி தருகின்ற யாரோ ஒருத்தர் தனித்து இருக்கும் பொழுது அனாதை மாதிரி இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில நம்மை கைப்பிடித்து கவலைப்படாத நான் இருக்கிறேன் என்று சொல்வது மனிதர்கள் மட்டுமல்ல, மனிதர்கள்லாம் ஒரு எதிர்பார்ப்பு உடையவங்க தானே. நவ கிரகங்களும் கண்ணுக்கு தெரியாமல் நகர்த்தும். இதுவரை நீங்க பட்ட துயரத்துக்கு ஒரு தீர்வு, இது படு செந்திய கண்ணீருக்கு ஒரு முடிவு இந்த காலகட்டம். காரிய முயற்சிகளை வெற்றி கிடைக்கின்ற சூழ்நிலையை சூரிய பகவான் அமைத்து தருவார். குறிப்பா சொல்லப்போனா பாக்கியஸ்தானத்துல சனி இருந்தாலும் அவர் அஷ்டமாதிபதி. பாக்கியஸ்தானத்துல சனி இருந்தா கூட அவர் அஷ்டமாதிபதி என்பதனாலும் தற்சமயம் வக்ரம் பெற்றிருப்பதனாலும் இடர்பாடு விஷயங்கள்ல கொஞ்சம் செய்யதாங்க செய்வார். சில சில தடைகளும் தடங்கல்களையும் கர்மாவை விளைவு அவர் கொடுத்து தான் தீர வேண்டும். இருந்தாலும் கூட பணவரவு திருப்தியா இருக்கும், குடும்பத்துல ஒரு நிம்மதி கிடைக்கும், பிரிந்த கணவன் மனைவிக்குள்ள ஒன்று சேருகின்ற ஒரு தன்மை, ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மையும் சனியும் சூரியனும் உங்களுக்கு தருவார். சனியும் சூரியனும் பகை கிரகம் என்று பொதுவாக சொன்னாலும் கூட என்னுடைய அனுபவத்துல இல்லைங்க. எல்லோருமே தந்தையோடு பகையா பிள்ளை இருக்கானா, பிள்ளையை பகைத்து கொண்டு தந்தை வாழ்றாருன்னா இல்லை. தந்தையால பேரும் புகழும் பெற்ற பிள்ளையும் உண்டு, பிள்ளையின் பேரும் புகழ் பெற்ற தந்தையும் உண்டு. அந்த வகையில கண தந்தைக்கும் பிள்ளைக்கும் இருந்த ஒரு அந்யோன்ய குறைபாடு நீங்கி ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு அற்புதமான சூழ்நிலை அமையும். நீண்ட காலமாக இழுத்தடித்த வம்பு வழக்குகள், பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் எல்லாம் தீர்ந்து நன்மை தரும். எடுத்த காரியத்தில் ஒரு வெற்றி. நீண்ட கால தூரம் பயணம் பண்ண ஒரு தொழில் ரீதியா மன ரீதியா ஒரு நிம்மதி கிடைக்காதா, வெற்றி பெற மாட்டோமா என்று கலைஞர்களுக்கு வெற்றியை தருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் தருவார். அதாவது மனோதிடம்னு சொல்லுவாங்க. எதை இழந்தாலும் சரிங்க, ஒரு மனிதன் மன திடத்தை மட்டும் இழக்கக்கூடாது, மன தைரியத்தை இழக்கக்கூடாது. அதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? இந்த காரணம் கிரகங்கள் தான். அந்த வகையில் இதுவரை உங்களுக்கு மனோதைரியம் என்று சொல்லக்கூடிய அதை தரக்கூடிய இப்போ சூழ்நிலை பார்த்தீங்கன்னா சூரியன் தான். சூரியனை பொறுத்த வரைக்கும் மனதில் மட்டுமல்ல உடல் ரீதியாக நம்ம ஒரு பலத்தையும் தரக்கூடிய நீண்ட நாள் வருத்திய நோய் நொடிகள் எல்லாம் படிப்படியாக குறையும். எவ்வளோ சம்பாதிச்சாலும் மருத்துவம் சார்ந்த செலவாயிடுதுங்க. ஏன் கவலைப்பட்டவங்களாம் அந்த மருத்துவ செலவுகள்லாம் படிப்படியாக குறைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். என்னை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை கொஞ்சம் அதிகரித்தாலும் கூட அதனால முழு பலனை பெறுவீர்கள். கடுமையான உழைப்பு, ஒரு காரியத்தை சாதிக்கணும்னா கடுமையான போராட்டத்துக்கு இடையில வெற்றி என்னவோ இறுதியில உங்களுக்கு தான். அந்த வகையில என்னை பொறுத்த வரைக்கும் அருகில் இருக்கவங்கள பகைச்சிக்க வேண்டாம். தான் உண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பது சிறப்பு. ஏங்க, என்னை பொறுத்த வரைக்குங்க யார் எப்படி இருந்தாலும் இன்னைக்கெல்லாம் நம்ம அறிவுரை சொன்னாலோ ஆலோசனை கூறினாலும் கேட்கறதில்ல. இவன் ஏன் நமக்கு ஆலோசனை கூறுறான், இவனுக்கு இதனால என்ன என்று ஒரு ஐயம் மனிதனுக்கு. தான் உண்டு தன் வேலை உண்டு இருப்பது மிதுன ராசிக்கு இப்ப மட்டுமல்ல, இந்த சூரிய பயிற்சி மட்டுமல்ல, எப்பவுமே நீங்க தனித்து இருங்கள். காரணம் என்னன்னா நம்முடைய அறிவும் திறமையும் நமக்கு மட்டுமே பலன் பெறட்டும். இதுவரை இப்ப அடுத்தவங்களை தோல்ல சுமந்துட்டு போனீங்க, அடுத்தவங்களுக்காக போராடினீங்க, அடுத்தவங்களுக்காக கண்ணீர் சிந்தினீங்க, அடுத்தவங்களுக்காக ஓடா உடைத்து இழைத்து போன உங்களுக்கு கொஞ்சம் உங்க கவனம் செலுத்துங்க. கண அதாவது கணவன் மனைவி அந்யூன்யத்தை பொறுத்த வரைக்கும் களத்திரகாரகன் சுக்கிரனும் சிறப்பாக இருக்கின்றார். அந்த வகையில ஒருவர் ஒரு புரிந்து கொள்கின்ற ஒரு நல்ல நிலை ஏற்படும் ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். இந்த காலகட்டம் இந்த அருமையான அந்த சூரியன் பயிற்சியில கணவன் மனைவியினுடைய உறவு அற்புதமா அமையும். இதுவரை தடைபட்டு போன சுபகாரியங்கள் எல்லாம் நல்ல முறையில் நடப்பதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலையை சூரியன் அமைத்து தருவார். வக்ரகதியில சனி பகவான் அமர்ந்திருப்பதனால வரவிருக்கும் அளவுக்கு மீறிய செலவுகள் வந்தாலும் அதை அவரையே குறைத்து நியாயமான முறையில் அமைவதற்கான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையை அமைத்து தருவார். அதே நேரத்துல மிகவும் ஜாக்கிரதையா இருக்கணுங்க. காரணம் என்னன்னா நண்பனும் பகைவனாக மாறுகின்ற ஒரு சூழ்நிலை, அதை நான் சொல்லிதான் தீரணும். நீங்க என்னதான் அன்பு காட்டினாலும் அவர்களுக்கு உதவி செய்தாலும் நண்பனும் பகைவனாக மாறுகின்ற சூழ்நிலை இருப்பதனால அவசரப்பட்டு வாக்குறுதி கொடுப்பதோ முன்ஜாமீன் பண்ணுவதோ அதெல்லாம் வேண்டாம். முடிந்த வரைக்கும் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது சிறப்பு. கல்விக்கு அதிபதியான புதன் ச சுபத்துவ பாதையில சஞ்சரிப்பதனால உங்க பிள்ளைகளுடைய படிப்புல கொஞ்சம் கவனமா இருக்க சொல்லுங்க. கவனம் சிதறி போகின்ற சூழ்நிலை இருப்பதனால இந்த மிதுனராசி இருக்கக்கூடிய மாணவர்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. காரணம் என்னன்னா வேர்வையை சிந்தி வேர்வையை ரத்தமாக்கி உங்களுக்கு கல்விகளுக்கு உங்களுடைய முயற்சிக்கு அந்த தந்தை செய்கின்றார். அது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மாணவன் என்பதெல்லாம் ஒரு அற்புதமான பருவம். ஏன்னா இது உங்க சிந்தனையில இப்ப தவறான ப தொடர்பு, தவறான மனிதனுடைய பழக்க வழக்கங்கள் ஏற்படுவதற்கான சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருந்து நிதானமா எதிர்கால உங்க நற்பலன் கிடையாது, உங்கள் வாழ்வுக்கு ஆணி வேறா இருக்கின்ற பெற்றோர்களுடைய பேரு கெடாம பார்த்துக்குங்க. குறிப்பா சொல்ல போனோம்னா களத்திரகாரன் என்று சுக்கிரன் அசுர கிரகமாக இருந்தாலும் கூட குருவுக்கு இணையாக நற்பலனை தரக்கூடியவர். ஒரு குடும்பம், அந்த குடும்பத்துல ஒரு நிம்மதி, தொழிலில் ஒரு நிம்மதி, எடுத்த காரியத்துல வெற்றி, இந்த மூணையும் தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் களத்திரகாரகன் சுக்கிரன் பலமாக இருக்கின்ற ஒரு காலம் இந்த காலகட்டம். அதே நேரத்துல சூரியனும் தனது சொந்த ராசியான சிம்மராசியை நுழைகின்ற ஒரு காலகட்டம். அதற்கு ஆட்சி பலம் என்பதனால அரசாங்க ஆதாயமும் தொழில் பலமும் நல்ல முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். சிலரெல்லாம் அரசு வேலைக்கு முயற்சி பண்ணா முயற்சி பண்ணுங்க. அரசு சார்ந்த துறையில நல்ல ஒரு ஆதாயம் பெறக்கூடிய, அரசு துறையில வேலை செய்யக்கூடிய ஆண் பெண் இருவருக்கும் அவருடைய திறமைக்கும் அறிவுக்கேற்ற பதவி உயர்வு பேரும் புகழும் கிடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதே நேரத்துல அரசு துறையில வேலை செய்யக்கூடியவர் கொஞ்சம் கவனமா இருங்க. உங்க பேருக்கு களங்கம் இருக்கின்ற சூழ்நிலை இருப்பதனால, ராகு இருப்பதனால கொஞ்சம் கவனமா நிதானமா இருங்க. அதீத ஆசை ஆபத்துல முடிஞ்சிடும். புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்குகின்ற சூ சூழ்நிலையையும் சூரியன் அமைத்து தருவார். நீங்கள் எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். உடல்நிலை சீராக அமையும். ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் தரக்கூடிய பயிற்சி இந்த சூரியன் பெயர்ச்சி ஆஹ் மிதுன ராசிக்கு. அதே நேரத்துல கொஞ்சம் இறை வழிபாடு வேலை. என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மூணு பலம் தேவைங்க.
தேக பலம், தெய்வ பலம். இந்த தேக பலம் இருந்தால் இருந்தால் இல்லைன்னு வச்சுங்களேன், ஒன்றுமே பண்ண முடியாது. தெய்வ பலம் இருந்தால் மட்டுமே அந்த தேக பலத்தை சிறப்பாக அமையலாம், தெய்வ பலம் வேண்டும். அதை விட சிறப்பு மனோபலம். நான் அதைத்தான் ஆரம்பத்தில் சொன்னேன். இந்த மூன்று பலமும் அற்புதமாக ஒன்றாக அமைச்சிச்சுன்னா அதுக்கு காரணம் இந்த சூரிய பயிற்சி தான். இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு, ஒரு நல்ல சந்தர்ப்பம். நிதானமா எதுவாக இருந்தாலும் ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுங்கிற மாதிரி நிதானமாக பொறுமையாக இருப்பீர்களானால் எதையும் எதிர்த்து போராடுகிற மன வலிமை இந்த காலகட்டம். கவலையே படாதீங்க. கடந்த கால கசப்புகளை எல்லாம் மறந்து எதிர்காலத்துல பயம் இல்லாத நிம்மதியான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல ஒரு சுபகாரியங்கள் நடப்பதற்கும், தொழில நல்ல முன்னேற்றம் அடைவதற்கும், நல்லது கெட்டதை புரிந்து கொள்வதற்கும் இந்த சூரிய பகவான் என்னை பொறுத்தவரை இந்த சூரிய பெயர்ச்சி அற்புதமான முழுமையான நற்பலனை தரப்போகின்ற ஒரு காலகட்டம்.